கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஏழாம் வாரம் செவ்வாய்க்கிழமை நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகமும் இரண்டாம் நற்செய்தி வாசகமும் வாழ்க்கையின் மேலான ஒரு சிந்தனையை நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ஏழு வரை இறை வார்த்தைகளிலே, தம்மில் யார் பெரியவர் என்று சீடர்களுக்குள்ளே நடந்த வாக்குவாதத்திற்கு கிறிஸ்து பதில் கொடுக்கிறார். உங்களில் யார் முதல்வனாக இருக்க விரும்புகிறீர்களோ அவர் எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் கடையனாக ஊழியனாக இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார். சொல்லி தந்தது மட்டுமல்ல, பெரிய வியாழக்கிழமை தன் சீடர்களின் கால்களை கழுவி அதை வாழ்ந்தும் காட்டினார். இன்றைய உலகிலே ஆன்மீக வாழ்விலும் சரி, உலக வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சரி, நான் யார், நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அகந்தை உள்ளம் கொண்டவர்கள் முன்னாலே நல்லவர்கள் வீழ்ந்துதான் போகிறார்கள். ஆனால் ஆண்டவரோ கரம் பிடித்து தூக்கி நடத்துகிறார். இப்படிப்பட்டவர்கள் கூட்டம் கூடி தீயன சிந்தித்து அதை செயல்படுத்தி வெற்றியும் காண்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, நான் விதைத்த விதையை அறுவடை செய்வேன் என்று. யூதாஸ் தன் வினையை விதைத்தான், அதற்கான அறுவடையை அவன் அனுபவித்தான். எனவே மனம் மாறாதபடி இப்படிப்பட்ட தீய எண்ணம் கொண்டு நம் முன்னால் ஒருவன் உயர்ந்துவிடக்கூடாது, நம் முன்னால் ஒருவன் நன்றாக வாழ்ந்துவிடக்கூடாது. அவன் எவ்வளவு கடின உழைப்பு உழைத்து வாழ்க்கையிலே உயர்ந்தாலும், ஆண்டவரின் ஆசிரியை பெற்றிருந்தாலும், இந்த அலகையின் பிள்ளைகள், ஆண்டவர் சொன்னது போல இந்த ஓநாய்கள் அந்த ஆட்டுக்குட்டியை கடித்து குதறத்தான் நிற்கின்றன, செய்கின்றன. ஆனால் ஆண்டவரோ தாவீது சொன்னது போல, அவர்களோ என்னை முகங்குப்புற தள்ளிவிட தீர்மானித்தார்கள், ஆனால் ஆண்டவரே நீரோ என்னை கரம்பிடித்து தூக்கி நிறுத்தினீர் என்று சொன்ன அந்த இறைவார்த்தையை நாம் மனதில் கொண்டு, யார் யாரெல்லாம் அன்பு சகோதர சகோதரிகள் விழுந்திருக்கிறீர்களோ, ஒதுக்கப்பட்டிருக்கிறீர்களோ, உடைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ, கலங்க வேண்டாம். ஆண்டவர் தோளிலே சுமந்து காக்கிற நல்லாயனாக நம்மை நடத்துவார். நாம் நீதியின் பாதையிலே, பரிசுத்த பாதையிலே, இறைவார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்கும் பொழுது இந்த உலக ஓநாய்களுக்கு நாம் அஞ்ச வேண்டிய தேவையே இல்லை. அதை தாவீது சொன்னது போல தான், நாம் இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு, அந்த விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆண்டவருக்காய் ஓட வேண்டும். இவர் ஓடுகின்ற ஓட்டத்திலே ஒருவரை ஒருவர் நாம் ஏற்றுக்கொள்ளுதலும் மன்னித்தலும் மிக மிக அவசியம். அங்குதான் தெய்வீக அன்பு பிறக்கும். எனவே நான் பெரியவர் என்ற எண்ணத்தை விடுத்து நான் ஊழியன் என்ற எண்ணத்தை கொண்டு ஆண்டவர் காட்டிய வழியிலே நாம் நடக்கணும். அல்லாமல் நான்கு பேர் கூடுகின்ற இடத்திலே சண்டையும் சச்சரவும் பிளவுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் ஏன் வருகிறது தெரியுமா? இன்றைய முதல் வாசகம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறை வார்த்தைகளில் அவர் சொல்லுகிறார், உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். சிற்றின்ப ஆசை என்பது அதிகார போதை, பொருளாதார போதை, நான் சொல்வதை எல்லாரும் கேட்கணுங்கிற அகந்தை, இந்த இடத்திலே இவன் வளர்ந்து விடக்கூடாது என்ற பொறாமை, இதெல்லாம் சிற்றின்ப ஆசைகள். இது நான்கு பேர் கூடி தீய ஆலோசனை செய்து அந்த தீய திட்டங்களை நிறைவேற்றும் பொழுது அது நடக்காமல் போகும் பொழுது கொலை கூட செய்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். கொலை என்பது சரீர பிரகாரமான கொலையை மாத்திரம் யாக்கோபு சொல்லவில்லை. வார்த்தையால் குணாதிசய கொலை செய்து அந்த மனிதனை வாழ விடாமல் அவமானப்படுத்துவதும் கொலைதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் அதற்காக சந்தோஷப்படுங்கள். காரணம், இந்த உலகு முதலில் என்னை வெறுத்தது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வாறு தீய எண்ணம் கொண்டு செயல்படுவதற்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுக்கட்டும். அவர்களையும் ஆண்டவர் ஒரு கருவியாக பயன்படுத்த தடையாக இருக்கின்ற காரியங்களை ஆவியானதை உடைத்தெறிந்து அந்த பிள்ளைகளையும் ஆண்டவர் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம் நாம். எனவே அன்பானவர்களே, நாம் விதைக்கிறது அன்பாக இருக்கட்டும், அறுவடை செய்வது மிகுதியான அன்பு. பகையும் வெறுப்பும் கசப்பும் சண்டையும் சச்சரவும் நாம் விதைக்கும் பொழுது அது நம்மிலும் நம் குடும்பங்களிலும் சூழ்ந்து நிற்கும் என்பதை மறந்து விடாமல், ஆண்டவரே என்னை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன், நான் பெரியவன் அல்ல ஆண்டவரே, நீரோ எல்லாவற்றிற்கும் பெரியவர், நான் உமது ஊழியன், உமது அடியன், உமது சீடன் என்ற தாழ்ச்சியோடு அர்ப்பணத்தோடு நாளை ஒப்புக் கொடுப்போம். காரணம், இந்த உலகிலே அலங்கார முகங்கள் தான் அரியணை ஏறுகின்றன, ஒப்பனையான முகங்களே வரவேற்பப்படுகின்றன. உண்மை என்றும் வெளிப்படையாக தன்னை காட்டிக்கொண்டதில்லை. ஆண்டவராய் கிறிஸ்துவை போல பிலாத்துவின் முன் நின்றாரே, அதே போலத்தான் இந்த உலகிலே நாம் நிற்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்தாலும் ஒரு நாள் உயிர்ப்பு நிச்சயம், நிலைவாழ்வு நிச்சயம் என்ற நம்பிக்கையோடு ஓடுவோம். இந்த வாழ்க்கையை ஆண்டோட கரத்திலே ஒப்புவிப்போம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, உமது இறைமகன் இயேசு வழியாக தாழ்ச்சி என்னும் உன்னதமான குணத்தை எங்களுக்கு கற்றுத்தந்தீரே. அப்பா, இந்த உலகிலே நாங்கள் சக மனிதனை அன்பு செய்யவும், நான் என்ற அகந்தையை விட்டு கீழ்ப்படிதலோடு ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து நீர் வாழ்ந்த தாழ்ச்சியின் வாழ்க்கையை வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேணும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன். அன்பானவர்களே, நம்மில் யார் பெரியவர் என்பது பெரிதல்ல. ஆண்டவர் உள்ளத்தில் நான் இருக்கின்றேனா? அவரது பணியை பரிசுத்தத்தோடும் கீழ்ப்படிதலோடும் இறைவார்த்தையின் வெளிச்சத்திலே செய்கின்றேனா என்பதை மாத்திரம் சிந்திப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.